Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு மிளகு பொங்கல் ரெசிபி தான். ஆனால் அரிசியை வச்சு கிடையாது, குதிரைவாலி அரிசியை வச்சு நம்ம சூப்பரான சிறுதானிய மிளகு பொங்கல், வெண்பொங்கல் சொல்லலாம், மிளகு பொங்கல் சொல்லலாம். அந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு கடாயில் இதை வந்து லைட்டாக வந்து வறுத்துக்கலாம். ஸ்லோலியே வச்சு வறுத்துக்கணும், ரொம்ப ஸ்பீடு வச்சு கருக வச்சு வறுக்கக்கூடாது. நான் எடுத்திருக்க அளவு பார்த்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். நான் வந்து 1 கப் அளவு எடுத்திருக்கேன். ஒரு சிலர் அரை கப் அளவுக்கு போதும்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து இந்த சிறுபருப்பு பாதிக்கு பாதி இருந்தால் நல்லா டேஸ்டாக இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து 2 கப்பு குதிரைவாலிக்கு 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, சிறுபருப்பு எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அது வந்து கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போக நம்ம எப்பவும் வறுப்போம் இல்லைங்களா, அது மாதிரி இதை வந்து நம்ம குதிரைவாலியோட சேர்த்தே வறுத்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா வந்து ரோஸ்ட் ஆன பிறகு நம்ம சூடு ஏறினா போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா அந்த ப்ரௌன் கலரெல்லாம் வறுக்கணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. கொஞ்சம் சூடு ஏறுற அளவு வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா வந்து வாஷ் பண்ணிக்க போகிறோம். குதிரைவாலி அரிசிலையும் கொஞ்சம் அழுக்கு வரும், அதனால வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டு நல்லா வந்து கொண்டு வர போகிறோம். கொஞ்சம் ஒரு இந்த அளவுக்கு சூடு ஏறினா போதும். இப்போ நம்ம எடுத்துட்டு அலசி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்தாச்சு. ஒரு 4-5 வாட்டி நல்லா வந்து வாஷ் பண்ணியாச்சு. நல்லா அழுக்கு தனியாக வரும், அந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சம் கையில் முடிஞ்ச அளவு இப்படி இப்படி எடுத்து தண்ணி ஊற்றி பிடிக்க முடிஞ்சால் பிடிங்க. ஒரு சிலர் கையில் வந்து அது தண்ணி பிடிக்க முடியாமல் கீழே போகும். அப்படி இருந்தால் நம்ம ஜூஸ் வடிகட்டுறது, இந்த தேங்காய் பால் வடிகட்டுறது ஜல்லாடை இருக்கும்ல, அதில் வந்து வடிகட்டுறது இருந்தாலும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதை வடிகட்டி வடிகட்டி தண்ணி எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து கையிலேயே தான் வந்து முடிஞ்ச அளவு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது ரெடியாக இருக்குது. நம்ம தாளிப்புக்கு பார்த்துடலாம். குக்கரில் கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு எண்ணெய், நம்ம குக்கிங் ஆயில் எது வச்சுருக்கோமோ அது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து சேர்த்துக்க போகிறேன். பொங்கலுக்கு நெய் வந்து இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மிளகு பொங்கல் பொறுத்த வரைக்கும். அதுக்காக நெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து சேர்த்துக்க போகிறேன் நான். ஒரு சிலருக்கு லாஸ்ட்டாக ஃப்ளேவர் வந்து பிடிக்கும், இறக்கும்போது கூட சேர்த்துப்பாங்க. நான் இப்போ தாளிக்கும் போதே சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம தாளிப்புக்கு என்னென்ன சேர்த்துக்க போகிறோன்றதை பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிளகு நல்லா வந்து ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் அதேமாதிரி 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். 3 பச்சை மிளகா நீல வாக்கில் கீனி வச்சுருக்கேன். ஒரு நல்ல பெரிய துண்டு இஞ்சியை வந்து தோல் எடுத்துட்டு நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ சாப் பண்ண முடியுமோ பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வாய்க்கு அடிபடும் போது பிள்ளைங்க எடுத்து எடுத்து வைப்பாங்க. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிட்டோம்னா நம்ம எண்ணெயில் வதக்கும் போது தெரியாது. அதுக்கப்புறம் கருவேப்பிலையை நான் பொடியாக வந்து நுனி கட் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஏன்னா முழுசு முழுசாக இருந்தாலும் எடுத்து வச்சுருவாங்கல்ல, அதனால நான் அதையும் பொடியாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஒரு 10 முந்திரியை வந்து ரஃப்பாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட வந்து பெருங்காயம், நம்ம பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போ இது எல்லாமே வந்து சேர்த்தாச்சு. இதில் தாளிப்பு எல்லாத்தையுமே அப்படியே வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து எண்ணெயில் வதக்கிக்க போகிறோம். கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது கூடவே பெருங்காயமும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். எண்ணெயில் நல்லா ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் ஸ்மெல்லு பொங்கலுக்கு எப்போவுமே ரொம்ப ஃப்ளேவராக எடுத்து கொடுக்கும். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா வதங்கியிருக்கு பாருங்க. முந்திரியெல்லாம் வந்து லைட் கோல்டன் ப்ரௌன் வந்த வரையும் போதும். நம்ம இல்லைன்னா வந்து ரொம்ப கருப்பாயிட்டா டேஸ்ட்டே நல்லா இருக்காது, முந்திரியோட டேஸ்ட்டே. இப்போது இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலையும் அந்த நெய்லையும் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஸ்லோவில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ இந்த ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இந்த நெய், எண்ணெய் நெய்யில் வந்து அந்த சிறுதானியத்தை, குதிரைவாலி அரிசி, இது வந்து வெறும் குதிரைவாலி அரிசியில் மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சாமையிலையும் செய்யலாம், திணையிலையும் செய்யலாம். அந்த மாதிரி வந்து நம்ம சிறுதானியம் எல்லாத்துலேயுமே செய்யலாம் இந்த பொங்கல். இன்னைக்கு நம்ம ஐயப்பனுக்கு நெய்வேத்தியமாகவும் இது வைக்க போகிறேன். அதனால் ஹெல்த்தியான ஒரு சிறுதானிய பொங்கல் இன்னைக்கு நம்ம ஐயப்பனுக்கு. இது தேவையான அளவு தண்ணி வந்து அளந்து வச்சிருக்கேன். அளந்து வச்சதை தான் வந்து நான் இந்த கிண்ணத்துல சேர்த்து இந்த மாதிரி கலந்து, அந்த சிறுதானியம்லாம் வந்து நம்ம கைக்கு வராது, அது கையிலேயே ஒட்டிடும் நீங்கள் கையில் போட்டிங்கன்னா கூட. அதனால தான் நான் வந்து என்ன பண்ணுறேன், நம்ம வந்து அந்த தண்ணியை ஊற்றி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து இது பண்ணியாச்சு. நான் வந்து தண்ணி எவ்வளோ சேர்த்துருக்கேன்னா 3 கப் அளவுக்கு டோட்டலாக, அதாவது பருப்பும் அந்த சிறுதானியமும் சேர்த்து 3 கப்பு எடுத்திருந்தேன். அதுக்கு 6 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு கப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னொரு கப்பும் சேர்த்துக்கிறேன். 7 கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா கொஞ்சம் குழைவாக இருந்தால் தான் பொங்கல் வந்து நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. அதனால் இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு நான் சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கல் உப்பு, எந்த இந்து உப்புலாம் சேர்த்துக்கிறீங்க ஒரு சிலர், அந்த மாதிரி சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு லைட்டான கலர் கொடுக்கறதுக்காக, ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கிறதுக்காக லைட்டாக ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு நான் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கலந்து கொடுத்துருவோம். கலந்து கொடுத்துட்டு நல்லா ஒரு 3 டு 4 விசில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ இதை மூடிட்டு விசில் வச்சு விட்டுறலாம். ஃபுல் ஃப்ளேம் வந்து கேஸை வந்து வச்சுக்கிறேன். இப்போ இது 3 to 4 whistle வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது வந்து ஆஃப் பண்ணி ஒரு 10 நிமிஷம் காலவர் ஆயிடுச்சு. விசில் எடுத்துட்டு இப்போ ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு சூப்பரான பொங்கல் ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்மளோட சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து நான் இன்னைக்கு என்ன செஞ்சுருந்தேன்னா தக்காளி தொக்கு வந்து செஞ்சுருந்தேன். இதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக நீங்கள் வேணால் சாம்பார், சட்னி எது வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணியாக வந்து தக்காளி தொக்கு, வெங்காயம் தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ இதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப டேஸ்டியான நம்மளோட தக்காளி தொக்கும் அப்புறம் சிறுதானிய அரிசியில் பொங்கலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.